அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கல்யாணமான இந்த 4 ஆண்டுகளில் 400 முறை கேட்ட வார்த்தைகள் தான் என்றாலும் கூட முதல் தடவை போலவே ஒவ்வொரு முறை அந்த வார்த்தைகளை கேட்கும் போதும் மிளகாயை அரைத்து பூசினார் போலத்தான் பானுவுக்கு எரிகிறது. 7:30 மணிக்கு அலுவலக பஸ்ஸை பிடிப்பதற்கு முன்பே காலை சிற்றுண்டி, மதிய சாப்பாடு எல்லாம் தயாராகிவிடும். அவளுக்கு மட்டும் எல்லாவற்றையும் டப்பாவில் கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். கணவன் குணாவுக்கு வீட்டிலிருந்து 10 நிமிடத்தில் சென்று சேர்ந்து விடும் தூரத்தில் அலுவலகம் என்பதால் சிற்றுண்டியை சாப்பிட்டு கிளம்பி போய் பின் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவான். மகள் தர்சினிக்கு தேவையான மதிய சாப்பாடு, நொறுக்கு தீனி, பாட்டிலில் தண்ணீர் என சகலமும் தயாராக மேசை மேல் இருக்கிறது. குழந்தையை குளிப்பாட்டி தயார் செய்வதை வீட்டோடு தங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கும் கமலாம்மா பார்த்து கொள்வார். பள்ளி பஸ் வீட்டு வாசலுக்கு அருகே வரும் என்பதால் அவளை ஏற்றி விடுவதும் மாலையில் அழைத்து வருவதையும் கூட அவரே பொறுப்பாக செய்து விடுவார். ஆனால் இந்த கமலாம்மா கிடைப்பதற்கு முன் திருமணமான முதல் 3 ஆண்டுகளில் அவள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. 3 ஆண்டுகளில் 7 பேர் வேலைக்கு வந்து போயிருக்கின்றனர். வீட்டுக்கு வந்த ஒரே வாரத்தில் தங்களின் இன்றியமையாமையை புரிந்து கொண்ட பின் ஒவ்வொருவரும் பானுவை படுத்திய பாட்டில் வேலை பார்த்தே ஆக வேண்டும் என்ற அவளின் உறுதி கூட ஆட்டம் காண துவங்கியது. அந்த நேரத்தில் தான் தேவதை போல வந்து சேர்ந்தார் கமலாம்மா. கணவனை இழந்து மகனால் உதாசீனப்படுத்தப்பட்ட வழக்கமான சோக கதை அவருடையது. வேறு போக்கிடமில்லை என்ற சுயநலமான காரணம் ஒரு ஓரத்தில் இருந்தாலும் பாதிக்கப்பட்டு நிற்கையில் ஒதுங்க இடம் கிடைத்தது என்ற நன்றி விசுவாசத்தையும் இன்னமும் சுமக்கும் ஒரு அப்பாவி. அவர் தயவில் ஒரு ஆண்டாக பானுவின் பாடு கொஞ்சம் நிம்மதியாகவே போகிறது. காலை 8:30 மணி அலுவலகத்துக்கு குணா 8:15க்கு வீட்டிலிருந்து கிளம்பினால் போதும். ஆனாலும் வரி வரியாய் பேப்பர் படித்து நிதானமாக குளித்து சாப்பிட்டு தயாராக எப்படியும் 7:30க்கு எழுந்தே ஆக வேண்டும். ஆனால் 7:30க்கு பஸ் நிறுத்தத்தில் இருக்க வேண்டிய பானுவோ 7:10க்காவது வீட்டை விட்டு இறங்கியாக வேண்டும். அந்த நேரத்தில் கமலாமாவும் தர்சினியை கிளப்புவதில் மும்முரமாயிருப்பார். எனவே அந்த 10 நிமிட தூக்கத்தை துறந்து குணா எழுந்து கதவை சாத்தி கொள்ள வேண்டும். இதை தினம் காலையில் செய்ய வேண்டியிருப்பதாலும் காலை மதிய உணவை தானே போட்டு கொண்டு சாப்பிடும் துர்பாக்கியம் வாய்த்திருப்பதாலும் தான் குணா அடிக்கடி புலம்புவான். இப்படி வேலைக்கு போற பொண்ணை என் தலையில கட்டி என் வாழ்க்கையையே வீணடிச்சிட்டாங்க என் அம்மா என்று பானுவுக்கு மிளகாய் அபிஷேகம் நடத்துவது போல இவ்வார்த்தைகளை வாரம் இருமுறையேனும் சொல்லிவிடுவது குணாவின் வழக்கம்.
அவளிடம் சொல்வது மட்டுமல்ல, யாரேனும் எங்கேனும் உனக்கென்னப்பா, ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க, நல்லா சேமிக்கலாம் என்று சொல்லிவிட்டால் போதும். பெண்கள் குடும்ப தலைவியாக மட்டுமே இருக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி அரை மணி நேர லெக்சரே கொடுத்து விடுவான் குணா. அத்தகைய நேரங்களிலும் அருகில் இருக்கையிலும் பானுவுக்கு இதே எரிச்சல் எழும். வீட்டு வேலைகளில் ஒரு சிறு துரும்பையும் நகர்த்தி போடாத சோம்பேறி என்பதை தவிர மற்றபடிக்கு அவன் ஒரு நல்ல கணவன்தான். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. பண விஷயத்திலும் நல்ல சேமிப்பும் வீட்டுக்கு திட்டமிட்டு சரியாய் செலவு செய்யும் வழக்கமும் உடையவன். ஏன் பானு மீதும் தர்சினியின் மீதும் கொள்ளை பாசம் உள்ளவன்தான். என்ன செய்ய, ரெண்டு பெண்களுக்கு பின் போதும் என்றிருந்த மாமியாருக்கு காலம் போன காலத்தில் வந்து உதித்த ஆண் பிள்ளை, வாராது வந்த மாமணி. செல்லத்துக்கு கேட்க வேண்டுமா? காக்கா வெள்ளை என்று பிள்ளை சொன்னால் அதை திருத்த வரும் கணவர் மேல்தான் எரிந்து விழுவார் அவள் மாமியார். ஒரு நாள் செய்த பதார்த்தம் மறுநாள் இருக்கக்கூடாது. காலையில் வைத்த சாதம் பொரியல் இவைகளெல்லாம் இரவுக்கு சரியாக வராது. அதை எடுத்து வேலைக்கு வருபவர்களுக்கு கொடுத்துவிட்டு புதிதாக தான் செய்வார். இப்போதும் திருச்சிக்கு போனால் 60 தாண்டிய வயதுக்கும் அந்த அம்மா அப்படித்தான் சமைத்து போடுவார் மகனுக்கு. வேலைக்காக சென்னை வந்த பின்தான் ஜட்டி பனியனை எடுத்துக்கொண்டு குளிக்கப் போகவே ஆரம்பித்தேன் என்று எந்த குற்ற உணர்வுமின்றி சொல்லும் கணவனை பார்த்து கல்யாணமான புதிதில் ஆடி போனாள் பானு. அப்படி வேலைக்கு வந்த பின்னும் சாக்ஸ் முதல் கர்ச்சீஃப் வரை அத்தனை துணியையும் மூட்டை கட்டி ஊருக்கு போய் போட்டுவிட்டு முதல் வாரம் துவைத்து இஸ்திரி போட்டு வைத்திருந்தவற்றை எடுத்து வந்து விடுவான் என்று வேறு விளக்கினான் குணா. அப்படியே பழகிய மகனுக்கு மனைவியும் வீட்டிலிருந்து தன்னை தாங்க வேண்டுமென எதிர்பார்ப்பு மிகுந்திருந்தது. ஆனால் குணாவின் அப்பா அம்மா இருவருக்குமே காலம் போகும் போக்கில் ரெண்டு பேரும் சம்பாதித்தால்தான் எண்ணெய் போட்ட சக்கரமாய் வண்டி போகும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகான அடக்கமான வேலைக்கு போகும் பெண்ணாகவும் இருக்க வேண்டும், வசதியான பிறந்த வீடாகவும் இருக்க வேண்டும் என்று ஏகப்பட்ட நிபந்தனை பட்டியல் இருந்தது. எல்லாவற்றுக்கும் பொருந்தி வந்த இந்த பானுவை நேரில் பார்த்த பின் வேண்டாம் என்று சொல்ல குணாவுக்கும் மனம் வரவில்லை. பானு வேலைக்கு போவதால் எந்த ஒரு வேலையையும் செய்யாமல் விட்டதில்லை. குழந்தை தர்சினிக்கு படிப்பு சொல்லி தருவதில் ஆரம்பித்து சமையல், வீட்டு பராமரிப்பு என சகலமும் ஒரு குறைவில்லாமல் தான் நடக்கும்.
வேலைக்கு வரும் பெண் விடுப்பு எடுத்தால், குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால், குழந்தையின் பள்ளிக்கு போக வேண்டியிருந்தால் என எந்த ஒரு நிலையிலும் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுப்பது அவள் பொறுப்பு என்றானது. நீங்களும் கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமே என்ற கேள்வியை எடுத்தால் கேட்பதையே மறந்திருந்தாள் பானு. கேட்டால் உடனே இதுக்குத்தான் வேலைக்கு போற பொண்ணு வேணாம்னு சொன்னேன் என்று ஆரம்பித்து விடுவான். தர்சினியின் சைனஸ் பிரச்சனைக்காக குழந்தைகள் நல மருத்துவர் ஒரு சோதனையை எடுக்க சொல்லியிருந்தார். நகரின் சிறந்த மருத்துவர்களில் ஒருவர் அவர் என்றாலும் அவரிடம் உள்ள பெரிய சிக்கல், அவர் திங்கள் முதல் வெள்ளி வரையிலும் அதிலும் காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரை மட்டுமே சோதனை முடிவுகளை பார்ப்பார். காலை மாலை வேளைகளில் நோயாளிகளை நேரடியாக பார்க்க மட்டுமே அனுமதி. வெறும் சோதனை அறிக்கையை காண்பிக்கவெல்லாம் அனுமதி கிடையாது. இது போன்ற விசித்திரமான நிபந்தனைகள் ஏதோ வேலைக்கு போகும் பெண்களை குறிவைத்து தாக்குவதற்காகவே நிறைய இடங்களில் வைத்திருப்பது போல அவளுக்கு தோன்றும். வழக்கம் போல அவளது உரிமை விடுப்புகள் அனைத்தும் ஆண்டு துவக்கத்திலேயே காலியாகி இருந்தது. சம்பளமில்லா விடுப்புகளும் அநேகம் எடுத்து தீர்த்திருந்தாள். எனவே வழியே இன்றி குணாவிடம் வந்தாள். இந்த ஒரு தரம் மட்டும் டெஸ்ட் ரிப்போர்ட்டை நீங்க போய் காமிச்சிட்டு வந்துருங்க குணா. எனக்கு சுத்தமா லீவ் கிடையாது. நீங்க லீவ் கூட போட வேண்டாம். 2 மணி நேரம் பர்மிஷன் போதுமே. ஈவினிங் உட்காந்து வேலையை முடிச்சிட்டு வந்துருங்களே ப்ளீஸ். அர்த்தமில்லாம பேசாத பானு. எப்ப வேணும்னாலும் போய் எப்ப வேணும்னாலும் வரலாங்கிற டைமிங்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனிகளில் மலையேறி ரொம்ப காலமாச்சு. இப்ப இருக்கிற நிலைமையில ஆபீஸ்ல இருந்து லேட்டா கிளம்புறது வேணா நிச்சயம் நடக்கும். லேட்டா வேலைக்கு போறதை மட்டும் யோசிக்கவே முடியாது. ஏற்கனவே மேனேஜ்மெண்டில் இருக்கும் ஆட்களை குறைக்க புதுசு புதுசா காரணங்களை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து என் உயிரை வாங்காத. ஆமா, இதெல்லாம் இல்லைன்னா மட்டும் போய் கிழிச்சிருவீங்களாக்கும். பாப்பாவுக்காகவோ எனக்காகவோ என்னைக்காவது நீங்க லீவ் போட்டிருக்கீங்களா என்று கேட்க நினைத்தாள். ஆனால் அது தேவையில்லாத பிரச்சனைகளை மறுபடியும் கிளறிவிடும். எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் கடைசியில் அந்த வேலையை தானே செய்ய வேண்டியிருக்கும் என்பதையும் பானு உணர்ந்திருந்தாள். அவனையே பார்த்தபடி நின்றிருந்தாள். என்ன பார்க்கிற? இத பார், வீட்டு விஷயங்களுக்காக ஆம்பளைங்க லீவ் போட்டால் கேட்கிறவங்க சிரிப்பாங்க. உன்னால ரொம்ப முடியலைன்னா வேலையை விட்டுடு. அதான பார்த்தேன், எங்கடா வழக்கமான பல்லவியை இன்னும் காணோமேன்னு. கரெக்டா வந்துட்டீங்களா அந்த பாயிண்ட்டுக்கு? திருச்சிக்கு ஃபோன் போடவா? அத்தையை கேட்போமா வேலையை விட்டுறவான்னு?
உள்ளுக்குள் அடக்கியிருந்தது வார்த்தைகளாக வெளியே வந்து விழுந்தது. இந்த ஒரு விஷயத்தை சொல்லியே மிரட்டிரு. அவங்களுக்கு என் கஷ்டம் என்னைக்கு புரிஞ்சிருக்கு சொல்லு? இப்படி ஒரு வேலைக்கு போற, வேலைக்கு போகணுன்றதை ஒரு லட்சியமா வச்சிருக்கிற ஒரு பொண்ணை என் தலையில கட்டி என் உயிரை வாங்குறாங்க. ஊர்ல உலகத்துல எல்லா பொண்ணுங்களும் சந்தோஷமா செய்யற வீட்டு வேலைகளை நீ ஏதோ எனக்காக தியாகம் பண்ற மாதிரி பண்றதையும் சகிச்சுக்கிட்டு உன்னோட குடித்தனம் பண்ண வேண்டியிருக்கு. எப்ப பார்த்தாலும் நானே எடுத்து போட்டு திங்கணும். எந்த ஒரு வீட்டு வேலைக்கும் இப்படி நீ செய் நான் செய்யறேன்னு ஏலம் போடுறதை சகிச்சுக்கணும். எவ்வளோ டார்ச்சர். எல்லாம் எங்க அம்மாவால வந்த வினை. போகட்டும் போகட்டும்னு பார்த்தா நீ எனக்கு ஆர்டர் போடுற, லீவு போடுங்க பர்மிஷன் போடுங்கன்னு. நான் வேலை பார்க்கறது கார்ப்பரேட் கம்பெனியில, அது என்ன உங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ன்னு நினைச்சியா? யூனியன் மண்ணாங்கட்டின்னு செய்யறதுக்கும் ரூல்ஸ் பேசுறதுக்கும் மனுஷனோட அவஸ்தை புரியாம பேசிக்கிட்டு இருக்காதே. என்ன சொன்னாலும் என்னால டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, புரியுதா? வீடு அதிர கத்திவிட்டு அலுவலகம் கிளம்பினான் குணா. எரிச்சலுடனேயே ரிசப்ஷன் பகுதியை தாண்டி வேலையிடத்துக்குள் நுழைய தன் அனுமதி அட்டையை தேய்த்தான். சிவப்பு விளக்கு எரிந்தது. அட்டையை துடைத்து 2-3 முறை தொடர்ந்து தேய்த்தும் பீப் பீப் என்ற ஒலியுடன் சிவப்பு விளக்கே தொடர்ந்து எரிந்தது. குழப்பத்துடன் திரும்பியவனை பரிதாபமாக பார்த்தாள் ரிசப்ஷனிஸ்ட். என்ன மேடம் இது, காலங்காத்தால இந்த அக்சஸ் கார்டு சொதப்புது, ஏகப்பட்ட வேலை கிடக்குப்பா. I am sorry to say this Guna, இனி லேப் ஆஃப் பண்றவங்களோட அக்சஸை உடனடியா நீக்கிருவாங்க. உங்க பேரு இன்னைக்கு லிஸ்ட்ல இருக்கு. உங்க செட்டில்மெண்ட் டீடைல்ஸ் பத்தி பேச எப்ப வரலாம்னு HR கிட்ட இருந்து உங்க பர்சனல் மெயில் ஐடிக்கு மெயில் வரும். இப்ப எப்படி முடிப்பதென்று தெரியாமல் இழுத்தாள். எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் என்று நினைத்திருந்த விஷயம்தான் என்றாலும் அடுத்த நொடியிலிருந்து நீ இங்கே தேவையில்லை என திடீரென தூக்கி எறியப்படுவதன் அதிர்ச்சி தாங்க முடியாததாகத்தான் இருந்தது. கண்கள் கலங்கி விடுமோ என்ற பயத்தில் மூக்கை உறிஞ்சி சமாளித்து பரிதாபமாக புன்னகைத்தான் குணா. மாடிப்படி அருகில் கையில் புகையும் சிகரெட்டோடும் ஓரளவு கலங்கிய கண்களோடும் சுந்தரமூர்த்தி நின்றிருந்ததும் தன்னை பார்த்ததும் வேறுபுறம் திரும்பியதும் குணாவுக்கு நினைவுக்கு வந்தது. ஒருவேளை அவனும் இன்றைய பலியாடுகளில் ஒருவனோ என்ற எண்ணத்தோடு வேகமாய் அவனை நோக்கி போனான். குணாவின் முகத்திலிருந்தே அவனுக்கும் தன் கதிதான் என்று புரிந்து கொண்ட சுந்தரமூர்த்தி ஏதும் பேசாமல் ஆதரவாய் குணாவின் தோளில் கை வைத்தான். லாபம் குறையுது, ஆட்குறைப்பு என்று சொல்வதெல்லாம் கூட சரிதான். ஆனா இப்படி திடுதிப்புன்னு சொல்றதுதான் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன அநியாயம்டா இது என்றான் குணா. பேச எதுவும் இல்லாதது போல மௌனமாக இருவரும் நெடுநேரம் நின்றிருந்தனர்.
சரிப்பா, போய் ரெசியூமை தூசி தட்டி எடுத்து எல்லா ஜாப் வெப்சைட்லையும் ஏத்துவோம், வேற என்ன பண்றது என்றபடியே கிளம்ப தயாரானான் குணா. உனக்கு என்னப்பா கழுத்தை பிடிக்கிற அவசரம்? என்னை போல அடுத்த மாச இஎம்ஐயிலிருந்து அரிசி பருப்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் கவலைப்பட வேண்டிய நிலையிலேயா இருக்க? வேலைக்கு போற, அதுவும் கவர்மெண்ட் வேலைக்கு போற பொண்டாட்டி, உன்னை போல கொடுத்து வச்சவன் யாரும் இல்லடா. நிதானமா கூட ஜாப் தேடலாமே. சரி, ஆல் the best. அப்பப்ப மெயில் பண்ணுடா, பாய். முதல் முறையாக வேலைக்கு போகும் மனைவி வாய்ப்பது அதிர்ஷ்டம் என்று ஒருவர் சொல்லுகையில் மறுத்து பேச முடியாமல் விக்கித்து போய் நின்றிருந்தான் குணா. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.